அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள். மாமன்ற கூட்டத்தில் மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா மற்றும் உறுப்பினர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி ஆணையருக்கு கண்டனமாக கூட்டாக பேட்டியளித்தனர். திண்டுக்கல் மாநகராட்சியின் மாமன்ற இயல்பு கூட்டம் இன்று இருபத்தி இரண்டாம் தேதி இளமதி ஜோதி பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு துணை மேயர் ராஜப்பா, மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நாற்பத்தி எட்டு வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாநகராட்சி மேயர், துணை மேயர் சொல்வதை மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் கேட்பதில்லை என்று மாநகராட்சிக்கு தமிழக அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி வந்து பல மாதங்கள் ஆகியும் இதுவரை மேயரிடமும் மாமன்ற உறுப்பினர்களிடமும் தகவல் தெரிவிக்காமல் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், மேயர், துணை மேயர் சொல்லக்கூடிய பணிகளை ஆணையரோ மாநகராட்சி அலுவலர்களோ அதிகாரிகளோ செய்வதில்லை என்று பகிரங்கமாக மாமன்ற கூட்டத்தில் மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் குற்றம் சாட்டினர்.
எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல முடியும்? எனக்கே தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. எந்த ஒரு அஹ், விஷயம்னாலும் ஒரு ஒரு டீட்டெயில் கேட்டால் கூட அதை உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. இங்கே மன்ற உறுப்பினர்கள்லேருந்து மேயர் வரைக்கும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அதிகாரிகள் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்றாங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நான் ஒரு டீட்டெயில் கேட்டு ப பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஏ ஏற்கனவே ஏகப்பட்ட அஹ், பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. மக்களுக்கு சரியான முறையில் நம்ம பணிகளை செய்ய முடியலன்ற ஒரு கருத்து அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மனதிலும் இருக்கு. இதையெல்லாம் நிவர்த்தி செய்யணும்னா இப்போ வர ஃபண்டு என்ன ஃபண்டு வருது, என்ன ஃபண்டு இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதை தான் நான் கேட்குறேன். அதை நான் கேட்டால் எனக்கு சரியான தகவல் இல்லை. நான் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்டர் கொடுத்தேன். பன்னெண்டு எட்டில் ஒரு லெட்டர் கொடுத்து இன்ன வரைக்கும் எனக்கு அது தகவல் தெரிவிக்கலை. ஒரு மேயர் நான் கேட்டேன் எனக்கு கொடுக்கலைன்னா அப்ப மன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு மக்கள் பிரதிநிதியா நீங்க மக்களுக்கு எப்படி பதில் சொல்வீங்க?
இல்லை, உங்கள் அதிகார வரம்புக்குள்ளே இருக்கிறத அவங்க தருவாங்க கண்டிப்பாக.
இல்ல, கமிஷனர் கமிஷனர்கிட்ட நான் ஃபோன் பண்ணவும் கேட்டேன்.
அதிகார வரம்புல இருக்கிறத கண்டிப்பாக தருவாங்க.
அதிகார வரம்புக்குள்ள மக்களுக்காக தானே கேட்குறோம்.
வரம்பை உள்ள இருக்கான்னு செக் பண்றேன்னு இருக்காரு.
இப்ப இந்த அமௌண்ட் எல்லாம் எங்க போகுது?
ஏசி நீங்க லெட்டர் இருக்கீங்க.
இந்த அமௌண்ட் எல்லாம் என்ன பண்ண போறீங்க? எனக்கு தகவல் தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில மக்களுக்கு அழுத்தம் அழுத்தமான ஒரு பிரச்சனையா இருக்குங்க.
இல்ல இல்ல அந்தந்த ஒர்க்குக்கு வந்த ஃபண்டை நாம வந்து மாற்று இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஸ்டாண்டிங் சர்க்குலரு. நம்ம வேறு பணிகளுக்கு நம்ம வந்து அதை மாற்றக்கூடாது. மாற்றணும்னா கண்டிப்பா ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வாங்க டிஎம்ஏல. நாங்கள் அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவோம்.
அதற்காக தான் நான் சொல்றேன், ஏற்கனவே நம்ம மாநகராட்சியில நாலரை கோடி ஒரு இது நடந்து போச்சு. அதை அது மாதிரி திரும்ப ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்றதுதான் என்னோட பயமே. இப்ப இந்த கைடு கிராண்ட், அன்கைடு கிராண்ட்ல என்னென்ன ஒர்க்குக்கு ஒரு நிமிஷம் இருங்க.
சார் பிரச்சனை சார், ஆணையாளர் சார், சார் ஒரு நிமிஷம் பத்திரிகையாளர் சார், மேயர் மேயர்கிட்ட மன்ற உறுப்பினர் நாங்கள் வந்து எங்களோட கோரிக்கையெல்லாம் வாங்கி மேயர் துணை மேயர்கிட்ட நாங்கள் கேட்போம்.
ஒரு ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன பணம் செலவழிக்கலாம்னு சொல்லி ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க எனக்கு தெரிவிக்கணும்ல.
மன்ற உறுப்பினர் அவங்களுக்கு இந்த தகவல் தெரியுங்கிறப்ப அவங்க யார் தெரியாது, எங்களுக்கு எப்படி முறையாக கொடுத்துருவாங்க? அவங்க கேட்குற டீட்டெயில.
மேலும் தமிழக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இதேபோல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களும் கூட்ட அரங்கில் ஆணையர் மற்றும் அதிகாரிகள் மீது பயங்கரமாக குற்றம் சாட்டினர். இதனால் கூட்ட அரங்கில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து நாற்பத்தி ஆறாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மார்த்தாண்டம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திண்டுக்கல் மாநகராட்சிக்கு கடந்த ஜனவரி மாதம் மற்றும் ஜூலை மாதம் என இரண்டு தவணைகளாக பனிரெண்டு கோடி ரூபாய் நிதி தமிழக அரசுக்கு ஒதுக்கீடு செய்துள்ளது. மாநகராட்சிக்கு வந்த நிதியை இதுவரை ஆணையர் செந்தில் முருகன் மேயரிடமோ மாமன்றத்திலோ தகவல் தெரிவிக்கவில்லை. வந்த நிதியை எந்த பணியும் செய்யாமல் கிடப்பில் போட்டுள்ளார். மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது வார்டுகளில் பணி செய்ய வேண்டும் என மேயரிடம் கேட்டால் நிதி வரவில்லை என கூறுகிறார். மாநகராட்சிக்கு கோடிக்கணக்கில் நிதி வந்தும் அந்த தகவலை தெரிவிக்காத மாநகராட்சி ஆணையரை மாமன்ற உறுப்பினர்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் முரண்பாடாக செயல்படும் ஆணையர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசுக்கு எதிராக செயல்படும் வட்டு வரும் கூடிய ஆணையரை வன்மையாக கண்டிக்கின்றோம். தற்பொழுது கூட்டத்தின் பின் நிதி எவ்வளவு வந்துள்ளது, எந்தெந்த பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்று ஆணையரிடம் விவரம் கேட்டால் அதற்கு துண்டு சீட்டில் எழுதி கொடுக்கின்ற நிலைமை தற்பொழுது உள்ளது. வந்திருக்கக்கூடிய பனிரெண்டு கோடிக்கு இதுவரை பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. ஆணையர் செந்தில் முருகன் எவ்வளவு நிதி வந்துள்ளது, எந்தெந்த பணிகள் செய்யப் போகிறோம் என்று விவரத்தையும் மேயரோ துணை மேயரோ மாமன்ற உறுப்பினர்களோ கேட்டால் யாருக்கும் பதில் சொல்லக்கூடாது என அதிகாரியிடம் தெரிவித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
அதில் மாமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் எழுந்து எங்களது வார்டுக்கான குறைகளுக்கான கோரிக்கையை மேயர் அவர்களிடம் கே கே கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்பொழுது மேயரே எனக்கே குறை இருக்கிறது என்று கூறி அவரும் ஒரு கோரிக்கையை வைத்தார். அது என்னன்னா, கடந்த ஒன்றாவது மாதமும் தற்போது நடந்த ஏழாவது மாதமும் எங்களது தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களால் சுமார் திண்டுக்கல் மாநகராட்சிக்கு ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்துள்ளது. அதை இதுவரும் இதுவரைக்கும் மேயரிடமே இந்த ஆணையாளர் அவர்கள் தெரிவிக்காமல், அந்த மேயர் அவர்கள் முறையாக லெட்டர் கொடுத்து ஒரு கடிதம் அனுப்பி, இந்த கடிதத்திலே இந்த ஃபண்டை நம்ம எதுக்காக செலவு செய்ய போகிறோம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க லெட்டர் கேட்டும் கூட அந்த பதில் எது இதுக்கு இது வரைக்கும் அவர் முறையான பதில் சொல்லலை. இப்படி மேயருக்கே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப மாமன்ற உறுப்பினர்களாகிய நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது மாமன்ற உறுப்பினர்கள் பூரா மேயர்கிட்ட தான் நாங்கள் போய் கேட்குறோம், எங்கள் வார்டுக்கு இந்த குறை இருக்குது, இதை செய்யுங்க செய்யுங்கன்னு. அவங்க செய்ய கேட்குறப்ப பூரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபண்டு இல்லைங்க ஃபண்டு இல்லைங்க ஃபண்டு இல்லைங்க, இந்த ஃபண்டு வந்துடட்டும் வந்துட்டு செய்வோம் செய்வோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஃபண்டு வந்தும் கூட அந்த முறையாக தெரிவிக்காத ஆணையாளரை வந்து இந்த மாநகர மாமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தமிழக முதல்வர் அவர்களும் எங்களது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு தமிழக முதல்வரால் நியமிக்கப்பட்ட ஒரு மேயருக்கே இந்த நிலைமை, ஒரு ஆணையாளர் அவர்கள் சொல்ல மறுக்கிறாங்கன்னா இது என்ன காரணம்னு தெரியல. உடனே இதை எங்கள் தமிழக முதல்வர்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். உடனே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.